Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க. ஆமாங்க, என்னடா சொல்கிறேன், அப்படி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு மல்லி சீரியல்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வள்ளி வந்துட்டு புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாங்க. ராஜேஸ்வரி வீட்டில் போயிட்டு டேரா போட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம மல்லிக்கு நம்ம ரஞ்சிதா ஆசாசியாக டீ போட்டு கொடுத்து அதில் மாத்திரையை கலந்து அதுக்கப்புறம் நம்ம மல்லி வந்துட்டு அதை ராஜேஸ்வரியை குடிக்க சொல்லி, ராஜேஸ்வரி சுகர் குடிக்க மாட்டான்னு ரஞ்சிதா சொல்லி, அதுக்கப்புறம் ரஞ்சிதா குடிக்க சொல்லி, ரஞ்சிதா குடிச்சிட்டு கிச்சனில் போய் வாயில் வரல விட்டு வாந்தி எடுத்து ஒரே பேஜாராக போச்சுங்க. இதுக்கு நடுவில் வேற கதிரேசன் மாஸ் என்ட்ரி கொடுக்கறதுக்காக காலிங் பெல்ல டச்சுக்கோ டச்சுக்கோன்னு தட்டுறாங்க. ஆமாங்க, கதிரேசனும் கதிரேசனோட கேங் அங்கே வந்துருச்சு. இதுக்கப்புறம் மல்லியும் அவங்கள மீட் பண்ணாங்களா, பிரச்சனை பெருசாச்சா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கோட தான் சீரியலுக்கு ஒரு டாட் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மல்லியை எப்படியாவது அவங்கள பார்க்க வைக்காம இருக்கணும், அதனால ரூமுக்கு கூட்டு போயிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணுறாங்க. மெயின் டோர் திறக்க போனாங்க, காலிங் பெல்ல சவுண்டை கேட்டு நம்ம மல்லி, ஆனால் மல்லி நீ எல்லாம் எதுக்கு இந்த வேலை செய்யற, you take ரெஸ்ட்னா why you doing like this அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மல்லிக்கு ஏதோ நல்லது பண்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ஓவரா பில்டப் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ஆனா நம்ம மல்லி இதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாங்க, ஏன் எதனால எப்படி கண்டுபிடிச்சாங்க, நீங்க தப்பா வந்துட்டீங்க போல அப்படின்னு நினைக்கும் போது தாங்க மனசு கஷ்டமா இருக்கு. என்னடா சொல்ற, தப்பா வந்துட்டீங்களா? ஆமாங்க, ஏன்னா மெயின் டோருக்கு வெளியே நம்ம கதிரேசன் டீம் வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கறதுக்கு வராங்க, டெண்டர் டாக்குமெண்ட்டை. அதை வாங்குற அந்த டைம்ல மல்லி அங்க இருந்தா மல்லி இதை பார்த்து பெரிய பிரச்சனை ஆயிடும், அவங்களும் டென்ஷன் ஆயிடுவாங்க, இவங்களும் டென்ஷன் ஆயிடுவா. ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு நினைச்ச நமக்கு பெரிய ஆப்பா விழுந்துரும், அந்த கல் மண்டையில வந்து மண்டை உடைச்சிரும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அப்படியே மண்டையை பிச்சுக்கிட்டு கதறிக்கிட்டு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியாவது மல்லியை உள்ள அனுப்பணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி மல்லி எப்படி அனுப்புறதுக்காக பிளான் பண்றாங்க. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அந்த டைம்ல காலிங் பில் அடிச்சுட்டு வந்தது கதிரேசன் டீமே கிடையாதுங்க, வேற ஒருத்தங்க. ஓகேங்களா, நார்மலாக டெலிவரி பாய் தான் வந்திருக்கான். ஸோ இது தெரியாம நம்ம மல்லி அப்படியே ஷாக் ஆகி அப்படியே இது நிற்கிறாங்க அப்படின்னு நினச்சி ரஞ்சிதா ராஜேஸ்வரி செம்ம டென்ஷனாக வராங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத உண்மை இதுதான். ஸோ அதனால இது ஓரளவுக்கு சுமாராக சுவாரஸ்யமாக போயிடுச்சு. ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட்னா அந்த ஆள் அமிச்சதே கதிரேசன் தான். ஆமாங்க, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு வேவு பார்க்கறதுக்காக தான் அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த கதிரேசன் கிட்ட போய் இவங்க சொல்றதுக்கு அப்புறம் கதிரேசன் இனி என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார் நினைச்சாலே லைட்டாக எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் இன்னும் என்னென்ன பல்காக அடி விழ போகுது, இன்னும் எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிக்க போகிறாங்கன்னு தெரியலிங்க. ஆமாங்க, ஒரே ஒரு பொய் அவங்கள எப்படி குனிய வச்சு குத்துது பார்த்தீங்களா? ராஜேஸ்வரிக்கு தக்காளி ஜூஸ் எடுக்காம விட மாட்டாங்க நம்ம மல்லி இன்னைக்கு. ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன பண்ண போறாங்க, என்ன விறுவிறுப்பாக போக போகுது அப்படின்னு நினைச்சாலே ஒரு கிஜிகிஜா கிஜிகிஜா அப்படி ஜம்முன்னு கும்முன்னு போயிட்டு இருக்கு. ஸோ இனி என்ன பண்ண போறாங்க நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. மல்லிக்கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு காஞ்சிப்பட்டு கரவப்பட்டு இப்படி பாடா பாடப்படுவாங்க. நான் சொல்றேன் இந்த பட்டெல்லாம் கேட்டு பின்னாடி ஒருத்தர் அங்கே பார்த்தீங்களா, ஸ்மைல் வந்துச்சு. ஆமாங்க, இவர் சிரிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவோட வாழ்க்கையும் போயிட்டு இருக்கு. நாங்கள் இன்னைக்கு எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா கிரிட். ஆமாங்க, ஒமானில் அல்ஃபலாஜ் அப்படின்ற ஒரு கிரிட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எதுக்காகன்னு கேட்குறீங்களா? ஒரு இன்வெர்டர் ரீப்ளேஸ்மெண்ட் ஒர்க்குக்காக போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒர்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்து வேற கிரிட் அப்படியே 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 ஓடிட்டே இருக்க போகிறோம். ஸோ இன்னைக்கு மொத்தமாக எங்களுக்கு 5 கிரிட் தான் டார்கெட். 5 முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சாலே சாயந்தரம் 6 மணி ஆகிடும். டியூட்டி டைமும் முடிஞ்சிடும். இதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க, வழக்கமாக காலையில இருந்தும் சாப்பிடணும், டியூட்டிக்கு போகணும், இப்படி போயிட்டு இருக்கு. Thank you so much, tata, see you, bye.